தி சாய் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வைகாசி மாதம் இல்லையா? ஸோ இன்னைக்கு வந்துட்டு வைகாசி விசாக நாள். அதாவது இந்த ஒரு திருநாளை வந்துட்டு Thiruchendur முருகர் கோவில்ல ரொம்ப சிறப்பா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்துட்டீங்க அப்படின்னா பல ஆயிரம் மக்கள் 10 நாட்களா நடைபெறக்கூடிய இந்த திருவிழாவுக்கு வருவாங்களாம். அப்படி இதுக்கு பின்னாடி என்ன ஒரு சிறப்பான புராண கதை இருக்கு, எதனால இந்த நாளை இவ்வளவு சிறப்பா கொண்டாடுறாங்க அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோ மூலமா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வைகாசி விசாகம் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா Thiruchendur முருகர் பெருமானுடைய 4 யுகத்துல பல்வேறு விதமான திருவிளையாடல்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். நான்காவது யுகமான துவாபர யுகம், துவாபர யுகத்துல நடந்த ஒரு சிறப்பான நிகழ்வை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ என்ன நிகழ்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வசிஷ்ட முனிவர் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்துட்டு நிறைய நூல்களை இயக்கியிருக்காரு, நிறைய தவம் புரிஞ்சிருக்காரு, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முனிவர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இவருடைய பேரன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் தான் வந்துட்டு பராசர முனிவர். அதாவது வசிஷ்ட முனிவர் போலவே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு முனிவர் தான் இந்த பராசர முனிவர். இவருக்கு வந்துட்டு வியாசர் அப்படின்ற ஒரு மகன் இருந்தாங்க. ஸோ அவர் வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா நிறைய புராண நூல்களையும் வேதங்களையும் வந்து எழுதியிருக்காரு. இவரை வந்துட்டு சிறப்பா வேத வியாசர் அப்படின்னு நிறைய பேர் கூப்பிடுவாங்க. அண்ட் வியாசர் மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட இவருக்கு 6 மகன்கள் இருந்திருக்காங்க. ஸோ அவங்க யாரெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தப்தர், அனந்தர், நந்தி, சதுர்முகம், சக்கரபாணி, மாலி அப்படின்ற 6 மகன்கள் இருந்திருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நாள் ஒரு குளத்துல குளிக்கிறதுக்காக போயிருக்காங்க. அப்போ அந்த குளத்துல குளிக்கும் போதே அங்க அவங்க விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க விளையாடிட்டே இருந்தனால அங்க இருந்த தண்ணீர் வந்துட்டு ரொம்பவே அசுத்தமா மாறி இருக்கு. இதனால அந்த குளத்துல இருந்த மீன்களும் மற்ற நீர்வாழ் உயிரினங்களும் வந்துட்டு செத்துட்டு இருந்திருக்கு. அண்ட் நிறைய மீன்கள் கஷ்டப்பட்டுட்டும் இருந்திருக்கு. அதே நேரத்துல பராசர முனிவர் வந்துட்டு அங்க நீராடுறதுக்காக போயிருக்காரு. அந்த குளத்துல தன்னுடைய மகன்கள் இப்படி ஆடிட்டு இருக்கிறத பார்த்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மீன்கள் மற்ற உயிரினங்கள் எல்லாம் செத்துக்கிட்டே இருக்கு. அண்ட் நிறைய உயிரினங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு அப்படின்றதையும் வந்து பார்த்துட்டே இருக்காரு. அவர் வந்துட்டு தன்னுடைய 6 மகன்களுக்கும் ஒரு வார்னிங் வந்து கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, இப்போ நீங்க குளிச்சது போதும், உடனடியா குளத்தை விட்டு வெளியே வாங்க, சிவபெருமானுடைய தலையிலிருந்து வடியக்கூடிய கங்கை நீருக்கு நிகரானது இந்த குளத்துல இருக்கக்கூடிய தண்ணீர். மக்களுடைய பாவங்களை போக்கக்கூடிய இந்த தண்ணீரை நீங்க வந்து அசுத்தப்படுத்தக்கூடாது, நிறைய மீன்கள் வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பராசர முனிவர் வந்துட்டு சொல்லியிருக்காரு, எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. ஆனாலும் இவங்க எல்லாருமே வந்துட்டு விளையாட்டுல ரொம்ப மும்முரமா இருந்தனால தன்னுடைய தந்தை சொல்ற பேச்ச கொஞ்சம் கூட காதுலயே வாங்கிக்கல. இதனால பராசர முனிவர் ரொம்பவே கோபமாயி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க 6 பேருமே மீனா மாறி இங்க இருந்த மீன்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டதோ அந்த அளவுக்கு கஷ்டத்தையும் வேதனையும் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுக்கிறாரு. அவர் சாபம் கொடுத்தது போலவே அந்த 6 மகன்களும் 6 மீன்களா மாறி அதே குளத்துல இருக்காங்க. அதுக்கப்புறமா மீன்களா மாறினதுக்கு அப்புறமா தான் தன்னுடைய தப்பை வந்து உணர்றாங்க. தன்னுடைய தந்தையான பராசர முனிவர் கிட்ட தாங்க செஞ்ச தப்புக்கு மன்னிப்பும் கேக்குறாங்க. இதனால இரக்கம் அடைஞ்ச பராசர முனிவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீன்களாக இந்த குளத்திலேயே கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு வாங்க, உங்களுக்கு வந்துட்டு ஒரு நாள் சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்துட்டீங்க அப்படின்னா அதே நேரத்துலதான் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ல இருந்து வந்த 6 தீப்பொறிகள் மூலமா இந்த உலகத்துக்கு வந்த கந்தபெருமான், அதாவது நம்மளுடைய முருகப்பெருமான், அவங்கள வந்துட்டு பார்வதி தேவியார் வந்து சிவலோகத்துல வளர்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் பார்வதி தேவியார் முருகப்பெருமானுக்கு ஞானப்பால் வந்து சாப்பிட வச்சிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சொட்டு ஞானப்பால் அந்த குளத்துல வந்து விழுகுது. அந்த ஞானப்பாலை அந்த 6 மீன்களும் வந்து குடிக்குது. அதுக்கு அப்புறமா தான் அவங்க வந்து மனிதர்களாவே மாறுறாங்க. அதாவது பராசர முனிவரின் மகன்களாக மாறுறாங்க. பார்வதி தேவி கிட்ட இருந்தே ஞானப்பால் குடிச்சதால இந்த 6 மீன்களும் நல்ல சிறப்பு வாய்ந்த முனிவர்களாகவும் மாறுறாங்க. இதுக்காக நன்றி சொல்ற விதத்துல இந்த 6 மகன்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியாருக்கு நிறைய பூஜைகள் பண்றாங்க. நன்றி சொல்லும் விதத்துல நிறைய யாகங்களும் வளர்க்குறாங்க. அப்போ ஒரு அசரீரி கேட்டிருக்கு. அந்த அசரீரியில என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க உடனடியா திருச்செந்தூர் போங்க, அங்க இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனை நோக்கி இதே மாதிரி தவம் புரிஞ்சு அவரை வந்து வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசரீரி கேட்டிருக்கு. அது போலவே அந்த 6 மகன்களும் திருச்செந்தூர் போய் திருச்செந்தூர் முருகரை நோக்கி இவங்க தவம் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இவங்களுடைய தவத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்த முருகப்பெருமான் இந்த 6 பேருக்குமே வந்து நேர்ல காட்சி அளிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இவங்களுடைய சேவையை தொடர்ந்து திருச்செந்தூர்லயே செய்யும்படியும் இவங்களுக்கு வந்துட்டு அருள் புரிகிறாரு. இந்த ஒரு நிகழ்வை ஞாபகப்படுத்துற விதமா தான் வருஷ வருஷம் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான வருஷங்களா பல்லாயிரம் மக்கள் இந்த ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து கலந்துக்கிறாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷன்ல பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு நிகழ்வை மறுபடி மறுபடி நடக்கிற மாதிரி இந்த வைகாசி விசாக தினத்தன்னைக்கு ஒரு நிகழ்வு மாதிரி அங்க வந்து நடத்துவாங்க. அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகர் கோவில் மண்டபத்துல ஒரு சிறிய குளம் மாதிரி ஒரு இடத்தை உருவாக்கி அங்க வந்து 6 மீன் பொம்மைகளை அங்க போடுவாங்க.
அதுக்கப்புறமா அங்க வந்து ஜெயந்திநாதர் காட்சியளிப்பாரு. அவர்கிட்ட இருந்து ஞானப்பாலை வாங்கி இந்த 6 மீன்களும் குடிச்சு அவங்க மனிதர்களா மாறி சாப விமோச்சனம் அடையிற மாதிரியான ஒரு நிகழ்வை வந்து அங்க நடத்துவாங்க. அந்த விதத்துல பாத்துட்டீங்க அப்படின்னா வைகாசி விசாக திருநாளான இன்னைக்கு, அதாவது 9ஆம் தேதி ஜூன் மாதம் 9ஆம் தேதி 2025 இன்னைக்கு மாலை 4:30 மணிக்கு இந்த ஒரு நிகழ்வு வந்து அங்க நடக்க போகுது. தொடர்ந்து 10 நாட்கள் வந்துட்டு இந்த திருவிழா நடக்கும். 10வது நாள் தான் வந்துட்டு இந்த ஒரு நிகழ்வை வந்து அங்க நடத்தி காட்டுவாங்க. இந்த நிகழ்வுல கலந்துக்கிறவங்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்வினை பாவங்கள்லாம் தீரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு திருச்செந்தூர் முருகனை நோக்கி நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கந்த சஷ்டி கவசம் அண்ட் முருகன் சம்பந்தமான சில பாடல்களை இன்னைக்கு நீங்க கேட்கறது மூலமா உங்களுடைய சாபம் உங்களை விட்டு விலகும் அப்படின்னு சொல்றாங்க. திருச்செந்தூர் வரைக்கும் போய் அங்க வந்து நம்ம வழிபட முடியாது அப்படின்னு இருக்கவங்களுக்கு கூட நீங்க வீட்டிலேயே இருந்து வழிபடுற முறை ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு வந்துட்டு பிடித்தமான பாசிப்பருப்பு பாயாசமை நெய்வேத்தியமா வச்சு சிவப்பு அரளி செம்பருத்தி பூவை வச்சு நீங்க வந்து வழிமுறை செஞ்சீங்க அப்படின்னா இது மூலமா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும், நிறைய செல்வங்கள் வந்து சேரும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இன்னைக்கு வைகாசி விசாக திருநாள். ஸோ இன்னைக்கு முருகரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நிறைய நன்மைகள் கிடைக்கும். அண்ட் இதோட நான் கிளம்புறேன். மறுபடி அடுத்த நிகழ்ச்சியில உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வடிவேல் காக்க, சேரிளமுலைமார் திருவேல் காக்க.